بسم الله الرحمن الرحيم.
அடுத்து அவர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னு சொன்னா, நபி அதாவது மனிதர்களிடமிருந்து அல்லாஹு தாலா நபியை பாதுகாப்பான் என்கிற அந்த வாதத்தை நாம வந்து தௌஹீத் ஜமாத்தால நான் இந்த சூனியத்துக்கு எதிரான ஒரு கருத்தாக நான் எடுத்து வைக்கிறோம். அதாவது சூனியம் செய்யப்படு நபிக்கு இப்படி ஒரு பாதிப்பு வந்திருந்தால் நபிகள் நாயகத்தை அப்ப அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்றது அடிபட்டு போகுது என்கிற வாதத்துக்காக எடுத்து வைக்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, அது அப்படி கிடையாது, நபிகள் நாயகம் உஹது யுத்தத்துல பல்லுடைக்கப்பட்டது, மத்த மத்த பாதிப்பு எல்லாம் நபிகள் நாயகத்துக்கு வந்தது, அப்ப இதெல்லாம் வரத்தானே அப்ப அல்லாஹ் பாதுகாக்கலன்ற கேள்வி வந்துருமா என்று சொல்லிட்டு அது அந்த வசனம் அதை சொல்லல. அந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, நபிகள் நாயகத்துடைய உயிருக்கு உத்தரவாதம் தருகுது, கொல்ல முடியாது என்று சொல்லி ஒரு விளக்கத்தை, இந்த வசனத்தை இப்படித்தான் புரியணும்னு விளக்கம் சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரி அந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டால் நம்ம தௌஹீத் ஜமாத்தால வச்ச வாதம் அடிபட்டு போயிரும். ஒரு வலுவான வாதமாக எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வாதம் அடிபட்டு போகுது. என்ன கேள்வின்னு சொன்னா, அவர் சொல்ற விளக்கம் அதுக்கு சரியா, இது உயிர் பாதுகாப்பை பத்தி பேசுதா அல்லது வேற எதையும் பத்தி பேசுதாங்கிறத தெளிவாகவே வழங்கணும்.
அல்லாஹ் சொல்கிறான், மக்களிடமிருந்து உன்னை பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ். அல்லாஹ் சொல், ஏ நபியே, ஏ ரசூலே, உன் ரப்பிடமிருந்து இறக்கி வைக்கப்பட்டதை நீ எத்தி வை. நீ செய்யவில்லை என்றால் அவனுடைய தூதுத்துவத்தை எத்தி வைத்தவனாக மாட்டாய். மக்களிடமிருந்து உன்னை அல்லாஹ் பாதுகாப்பான் என்று அல்லாஹ் கூறுகின்றானே சூரத்துல் மாயிதாவிலே 67ஆம் வசனத்திலே.
மனிதர்களிடமிருந்து அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான் என்ற அங்கீகாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் 5வது அத்தியாயம் 67வது வசனத்தில் வழங்குகிறான். இந்த வசனத்தை சுட்டிக்காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் செய்திருக்க முடியாது என்று நம்ம சொன்னோம். அதற்கு இலங்கையை சார்ந்த அந்த அன்சார் என்ற அந்த சகோதரர் பதிலளிக்கும் போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் மக்களிடம் ஏற்பட்டது. போரிலே அவருடைய பல் உடைக்கப்பட்டது, கன்னங்கள் வெட்டுப்பட்டது, இன்ன பிற பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டது. அப்ப இந்த வசனத்துடைய பொருள் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் மக்களிடமிருந்து ஏற்படாது என்பது கிடையாது. உயிருக்கு உத்தரவாதம் இருக்குது, யாரும் கொல்ல முடியாது நபி அவர்களை, அதை மட்டும்தான் அந்த வசனம் பேசும். எனவே சூனியத்தால் நபி அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற கருத்துக்கு எதிராக இந்த வசனம் அமையவில்லை. எப்படி மற்ற தீங்குகள்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்படும் என்ற அடிப்படையில் புரிந்து கொள்கிறோமோ அதே அடிப்படையில் தான் நபி அவர்களும் சூனியத்தால் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் வாதிடுகிறார். இந்த வசனத்துல உயிர் பாதுகாப்பும் அடங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை யாரும் கொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இறை தூதர், அவங்களுக்குரிய அங்கீகாரத்தை அல்லாஹ் கொடுக்கிற மக்கள் வந்து பாதுகாப்பு என்பது உயிர் பாதுகாப்பையும் குறிக்கும். ஆனால் அது உயிர் பாதுகாப்பை மட்டும் குறிக்காது, இன்னும் சில கூடுதலான பாதுகாப்பையும் குறிக்கும். அது என்ன? இந்த வசனத்துடைய முன்பகுதியை பார்த்தா அல்லாஹ் என்ன பாதுகாப்பை தருகிறான் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். இந்த வசனத்தில் அல்லாஹ் முன்னாடி சொல்றான், யா அய்யுஹர் ரசூல், தூதரே, பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உம்முடைய இறைவனிடமிருந்து உமக்கு அருளப்பட்டதை நீ எத்தி வைத்து விடும். வஇல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலத்தஹு, அவ்வாறு நீ செய்யாவிட்டால் அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை நீ எத்தி வைத்தவராக மாட்டீர் என்று சொல்லிவிட்டு, வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், மக்கள் வந்து அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான். அப்ப இந்த வசனம் தெளிவாக எந்த பாதுகாப்பை பத்தி பேசுதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மார்க்கத்தை போதிப்பதற்காகத்தான் வந்தார்கள். அந்த மார்க்கத்தை அவர்களை போதிக்க விடாமல் எந்த தீங்கும் யாராலும் செய்ய முடியாது. அந்த மார்க்கத்தை தப்லீக் செய்வதற்கு, மார்க்கத்தை பரப்புவதற்கு, எடுத்துச் சொல்வதற்கு யாராலும் எந்த இடையூறும் செய்ய முடியாது. அந்த வேலையை அவர்கள் சரியாக செய்வார்கள். மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடிய பணிக்கு எந்த பின்னடைவும் வராது என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். அதுல உயிர் பாதுகாப்பும் அடங்கும், இன்னும் சில பாதுகாப்பும் அடங்கும். அது என்ன? ஒரு மனுஷர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டுட்டா அந்த மார்க்க பிரச்சாரத்தை செய்ய முடியாது, ஏன்னா உயிர் பாதுகாப்பு அடங்கும். அதே நேரத்துல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுடைய நினைவாற்றலை மாற்றம் செய்து விட்டால் அவங்க உயிரோடு இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. உயிரோடு இருக்கிறாங்க, நினைவாற்றல்ல மாற்றம் வந்துருச்சு, பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கிறதுல பின்னடைவு வரத்தான் செய்யும். ஏன்னா ஒரு ஆள் உயிரோடு இருந்து அவருடைய நினைவாற்றல் சரியில்லை என்றால் அவர் இல்லாத மாதிரிதான். ஒரு செத்து போன மனிதர் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதே மாதிரிதான் ஒரு மனிதர் உயிரோடு இருந்து கொண்டு அவருடைய அறிவில் மாற்றம் ஏற்பட்டு விட்டால், அவர் யதார்த்தமான நிலைக்கு மாற்றமாக வேறொரு நிலைக்கு சென்று விட்டால் அவர் வந்து இல்லாத மாதிரிதான். அப்பையும் தூதுத்துவத்துக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். ஏன்னா சந்தேகம் வந்துருச்சுல, இவர் இல்லாதெல்லாம் சொல்லுவாரோ, ஏன்னா அவருடைய யதார்த்தமான நிலைக்கு மாற்றமாக சென்று கொண்டிருப்பார் அப்படின்னு இந்த செய்திகள் எல்லாம் சொல்கிறது. அப்ப வரும்போது இந்த மார்க்க பணியை எத்தி வைப்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அது பின்னடைவைத்தான் ஏற்படுத்துகிறது, தூதுத்துவத்திற்கு பாதிப்பை தான் ஏற்படுத்துகிறது. எனவே வல்லாஹு யஅசிமுக மினன்னாஸ், மக்களிடமிருந்து அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான் என்றால் சூனியம் என்ற ஒரு கெட்ட நம்பிக்கை இருக்கே, அந்த நம்பிக்கையால உனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது அப்படிங்கிற அர்த்தமும் இந்த வசனத்தில் வரத்தான் செய்யும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.